ஹாய் ஹலோ வணக்கம், welcome back J P family vlog. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எப்போ எடுத்தது பார்த்தீங்கன்னா சாட்டர்டேஸ் நைட்டு தான். நைட்டு பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க போய்கிட்டு இருக்கோம். தெற்கு வாசலில் தான் வாங்க போனோம். பொங்கல் பானை, மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் எல்லாமே நிறையா வாங்க வேண்டிய திங்ஸ் இருக்குது. அதனால் வாங்க போயிருக்கோம். சரியான கூட்டமாக இருக்குது தெற்கு வாசலில்.
ஆ போ உள்ள.
மஞ்சக்கிழங்கு இங்கே இங்கே இல்லையே மஞ்சக்கிழங்கு.
ஆ அதை வாங்கி மொதல் பானை வாங்கிட்டு போயிடுவோம்.
முதல் இதெல்லாம் வாங்கிட்டு பானையை வாங்கிட்டு அப்படியே அங்கிட்டு ஓடிடலாம்.
ஓகே. மஞ்சள் கிழங்கு எனக்கு பூவு, எனக்கு பூ வாங்கினாங்க.
இங்கே இல்லையா?
அங்கதாங்க.
நான் அங்கிட்டு உட்காந்துருக்கேன் வண்டியை ஓரமாக அங்கிட்டு போய் போட்டேன். அந்த கறி கடையில போட்டிருக்கேன்.
தம்பி எவ்வளோடா? ஆ ஜோடி இருபது ரூபாயா? சரி ரெண்டு நூறுரூவாயா?
ஜோடி ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க அங்கே.
எங்க?
ஜோடி ஐம்பது ரூபா.
ம் எடுங்க. ஏ அவங்ககிட்ட கிழங்கு இருக்கு, இங்க கிழங்கு இல்லாம இருக்கு.
சாஸ்திரத்துக்கு தானே, அப்புறம் என்ன?
எல்லா எல்லா பொருளும் வாங்கி முடிச்சிட்டோம். பொங்கலுக்கு தேவையானது எல்லாமே. நீ போகும்போது அப்படியே நைட்டுக்கு டின்னருக்கு பார்த்திங்கன்னா ஹோட்டலில் ஏதாவது வாங்கிட்டு போகணும். அப்பா அம்மாவும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு போகணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி காலையில் எடுத்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாமே கோலம் போட்டுட்டோம். கோலம் போட்டு முடிச்சுட்டு காலையில் வெள்ளனாவே எந்திரிச்சு குளிச்சுட்டோம். குளிச்சுட்டு மேலே பார்த்திங்கன்னா மாடியில் தான் பொங்கல் வைக்க போகிறோம். காலையிலேயே வந்து நான் குளிச்சுட்டு மாடியிலேயே வந்து கோலம் போட்டு எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து பொங்கலுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் இங்கே பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது செங்கல்லில் வந்து அடுப்பு எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுருந்தாங்க.
உங்களுக்கு கிராஸை பத்தி ஒன்றும் இது பண்ண முடியாது.
உங்களுக்குலாம் என்ன தெரியும்?
ஒரு பாட்டு கீட்டு செட் பண்ணீங்கனால அது
போதுமாமா?
ம்
வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் தெரியுமா?
மாமா எங்க மூணு தேடுவோமா? மாமா வீடியோ அப்பமா எடுக்கலாம்.
அமருது. அதுக்குதான் சொன்னேன், இப்போ காற்று வரங்குள்ள வைக்கணும்னு.
நீங்கள் பொறுத்துங்க பொறுத்துங்க, இப்போ காற்று அடிக்கலை.
நல்ல வரைக்கும் பொங்கணும் ஐயா. இல்லை குச்சி அள்ளிட்டு வாங்கடா.
சரி படக்குன்னு படக்குன்னு இங்கே வேலையை பாருங்க, போதும் ஃபோட்டோ எடுத்ததெல்லாம்.
அந்த சூடை தான் உள்ளார குச்சி வச்சாத்தே. ஏம்மா கொஞ்சம் ஓ கொஞ்சம் ஓடிமா.
பிடிக்கணும் டக்கு டக்குன்னு. ஜெயபாண்டி இது ஒடி ஜெயபாண்டி டக்குன்னு. இங்கிட்டு நாலா பக்கம் வைக்கணும்லம்மா.
ஆமாம், இது மொதல் பிடிச்சிச்சுனாக்கா அப்புறம் அங்கிட்டு வச்சுக்கலாம்.
தம்பி ஒரு நிமிஷம் எந்திரி.
அம்மா அப்படியே உட்காந்துக்கம்மா மறைச்சு.
கீழே முக்காலி பழம் இருக்கு, எடுத்துட்டு வா சத் ஹரி.
இந்த தான் நான் உட்காந்துருக்கேன்ல. ஐயோ, பொங்க போகும்போது அமைச்சு விட்டாச்சே.
விறகு வைங்கம்மா படக்குன்னு. பாப்பா இங்கிட்டு விறகு எடு. இந்த வரைக்கும் நான் அங்கிட்டு உட்காந்துருந்தேன்.
இருந்த அட்டைய
ஆமா
தெரியல.
எப்படி அக்கா ரம்யா அக்கா கண்ணு எரியில வருது.
இங்கிட்டு குச்சி எடுவாப்பா.
அப்படி பொங்கும் போது கொஞ்சம் பற்ற வச்சு விடுங்கடி.
அதைத்தான் இங்க கொண்டாங்க இங்க குச்சியா.
படக்கையா பொங்க போகும்போது பொங்கணும்டா நாராயண.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அம்மா அந்த மானம்மா ஜெயபாண்டிய உங்ககிட்ட வா, பானையை தட்டி விட்டுறாம அந்த தீய பூரா இந்த இந்த பக்கமே இழுத்து தள்ளு.
கங்க பூரா வெளியேற்றி விட சொல்றீங்களா
ஆமா ஆமா, இந்த இந்த பக்கமா தள்ளி விடு, அங்கிட்டு எரிய வேணாம், நீ இங்கிட்டு முன்னாடியே எரிஞ்சா போதும்.
பாப்பா? ஆ குடிக்கலாம், நல்ல தண்ணி தான். ஆ தண்ணிக்கு தான் கேட்டேன்,
அந்த தட்டு கரண்டி உள்ள நுழையுமாடி.
தெரியலையே.
இல்ல
ஒரு ஆள் தண்ணி மோக்க மோக்க இருந்தா தான் நான் நேரம் வெயிட்டிங்.
அதுதான் அந்த மரு
இதுக்குத்தே பொங்க வைக்கையில பயந்து பயந்து வைக்கணுங்கிறது.
மருத வீரன்
வைக்க மாட்டாங்க, வச்சாக்கா அவ்வளோ சீக்கிரமா
பொங்கல்ல நிறைய சாஸ்திரம் இருக்கு. நம்ம கண்ணீர் விடுறதுன்னா எப்படிம்மா?
அதுக்குத்தான் ஏமா
சொட்டு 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 சொட்டுன்னு வடிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அப்ப இப்ப நம்மளுக்கு அப்படி மொத
நம்மளுக்கு வந்து அந்த பொங்கி வரும்போது அவங்களுக்கு வைக்கும் போதே இந்த அளவுக்கு இருக்குல்ல,
அது போ முறை கட்சி
ஆ
அப்பயே வடிய ஆரம்பிச்சிடும். இது மேலே வரைக்கும் பொங்கி அதுல இருந்த தண்ணி வடிஞ்சது போதும்.
ஓ போதுமா? தண்ணி எடுக்கலாமா?
அது ஒண்ணு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
உள்ள அமுக்கி விட்டுக்குங்க. பொங்கல் முன்னாடி வருது, அமுக்கி விடு. கா வெள்ளத்தை மாத்திரம் சாய்க்காம.
அமிக்கதானம்மா விடுறேன்.
கிரிப்பு கிடைச்சிரும். சரி, நீ இதை எப்படி பிடிச்சிக்க, நான் சுத்திக்கிறேன்.
இந்தா அந்த வெள்ளை பொங்கலை போடு.
மூளையே மூளை
தடுக்கல.
அதே வச்சு எப்படி சுத்துது? இல்லடா, ஏன் சுத்த விடுற?
நான் எங்க சுத்துறேன்? எனக்கு என்ன சுத்தல, உங்க கையில சுத்துது. எங்க
சரியா போச்சா?
நான் சொன்னேன் சுத்துதுன்னு.
பல்ல ஓப்பன் பண்ணு.
ஏ சம்பளம்
தழுகைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இதை அதில் போட்டு.
டேய் வராதுடா. ஒரு பெ- ஒரு சின்ன பையன் சொன்னா கூட கேட்க மாட்டேன்ட்டீங்களப்பா.
தம்பிங்க, அது என்ன துணி?
கரிச்சுனி தான், கரிச்சுனி தான். Very good.
இன்னும் இன்னும் நடுமை வைக்கல.
நடுவில் என்ன நடுவில் வைக்கலங்க.
இன்னும் நேரம் வை, இன்னும் நேரம் வை.
ஆ விடுங்க.
எங்க சட்டியே சாஞ்சி நிக்குது.
இல்லை நேரம் வை. நீ இன்னும் உன் பக்கம் தான் சாஞ்சிருக்கு.
அங்கிட்டு ஏற்று.
ஆ ஆ போதும்.
ஆ விடுங்க.
ஆ, கிண்டி அங்கே அந்த ம அந்த இலையில இருக்கிற அதெல்லாம் மண் மாதிரி இருக்கா இருந்தால் இவ்வளோ இவ்வளோ வலிச்சு விட்டு வைப்பா.
அம்மா, அது கரண்டில் இருக்கிறது வரத்தாம செய்யும்.
அது எப்படிம்மா வரும்? நட்டமா நீ இப்படி தூக்கு கரண்டிய கொஞ்சம் கொஞ்சம் வைங்கன்னு.
பையன் நிறைய ஏன்
மண் விழுந்துரும்ல அப்புறமா, தூசி எல்லாம் விழுகும். நீங்கள் அப்புறம் திரும்ப அதை எடுத்து சாப்பிட மாட்டீங்க.
ம்.
வரட்டாப்பா வரட்டும். வச்சில.
ஆ கையை மேலே தூக்கிக்க.
ஆ பொறுமையாகவே தட்டு, ஒன்றும் ம்
குடும்பியை பிச்சு.
குடிவி பிச்சு வைங்க.
குடுமி பிச்சுட்டு வைக்கணும். சரி சரி. நாராயணா
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது.
வரட்டும்டா, இந்த கொண்டு வந்துட்டு அவன் பாரு.
இந்தா.
கும்பிடுங்கடா.
உமாமா.
நல்ல புத்திகளை கொடுங்க சாமி.
தீபாரமே அவனுக்கு தான்டா.
தம்பி, ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து
ம் அதான்.
நாலு அறுத்து அது ஒன்று வச்சுக்கலாம்.
வாச வாசப்படியில்.
நாலு அறுத்து குங்குமம் தடவி இந்த நாலு பக்கம் இதுக்கு எரிஞ்சு விட்டு பார்க்கலாம்.
ஆமாம்,
ம்.
நாலாறு அதை.
எப்படி வச்சா இருக்கிறியா பாரு.
நீ பார்த்து
சரி.
கரை கரை கீழே விழுந்துடாம.
உட்காருங்க, சூடு அமரட்டும்.
இல்லை.
யாரெல்லாம் எடுத்து கொடுத்தா நேரம் தேங்காய் பழமெல்லாம் கொண்டு வந்தாங்களா சாப்பிட்றதுக்கு.
பொ பொங்கல் நல்லா இருக்கா?
இங்க எத்தனை தடவை மேலே ஏறி ஏறி போவாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொங்கல் சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்டு.
அது கூட தேங்காய் பழம் வச்சுதாம்மா சாப்பிட முடியும்.
ஏய் தேங்காய்
ஐயோ, இந்த வடை தின்னது நெஞ்சா காய்க்குது.
டேஸ்டா இருக்கு. நெய் வாடையா அடிக்குது, ஒன்றும் இல்லை.
நாங்கள் பார்த்திங்கன்னா காலையிலே பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். வச்சு முடித்து எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு மதியானம் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போயுமே வந்துட்டு பழனிக்கு பாத யாத்திரை நடக்கிறவங்களுக்கு அன்னதானம் எப்போயுமே கொடுப்பேன். இந்த வருஷம் எப்போயுமே ப ஜனவரி பதின் பத்துக்குள்ளே நான் எல்லாத்தையும் கொடுத்துருவேன். இந்த வட்டம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் பொங்கல் அன்றைக்கி எல்லாத்தையும் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அன்னதானத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன அன்னதானத்துக்குன்னு பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார், சட்னி, வாழைப்பழம், பிஸ்கட் பாக்கெட் ஒன்று, ஒரு தண்ணி பாட்டில் வச்சு கொடுத்துருக்கேன். காலையிலே பார்த்திங்க மதியானம் பார்த்திங்கன்னா நாங்கள் பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு சாம்பாருக்கு தேவையான பருப்பெல்லாம் ஒரு ரவுண்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அடுத்த ஒரு ரவுண்டு வந்து வச்சுருக்கேன் அடுப்பில். மதியானத்துக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தக்காளி சாதம் அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
அக்கா அக்கா கோடு தான்க்கா விழுவ.
நீ ஏதாவது புரண்டுற குடும்பம் ஒண்ணுமா பூனை குடும்பம் கெட்டியான பூனை.
அவர் தெரிஞ்சதான் அவர் விளக்கியிருக்காரு.
அம்மா, கம்பி நாரை வச்சு மேல அதை நல்லா திருவி விடு. திருவிட்டுச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான். குணாலாம் இப்படித்தான் பொடியை நறுக்கி பூரா வதக்கி வேக விட்டது மாதிரி விட்டாலும் சட்னியை அரைக்கிறியா? ஏன்டா பயப்படுறீங்க?
வாளியில கொஞ்சம் அப்பப்ப தண்ணி ஊத்திக்கங்க.
இந்தா அப்பப்ப தண்ணி குண்டாவில ஊற்றிக்கோ. இங்கனையும் இங்கனையும் வர்ற இட்லி இங்கே வர்ற இட்லியே ரொம்ப இதா இருக்கும். கொட்டுன மாதிரி வரும். போய் வர்ற மாதிரி இருக்கு. இருக்குதே புளிக்குழம்பு வச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒரு மாதிரி வர்ற இட்லிய.
நான் பார்த்திங்கன்னா சைடில் சாப்பாடு செஞ்சுக்கிட்டே இவங்களுக்கு சட்னி எல்லாமே ஒரு நாலஞ்சு ரவுண்டு போட்டு சட்னி அரைச்சி எடுத்து கொடுத்துட்டேன். சாம்பாரும் தாளித்து எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணியாச்சு. த சாம்பார் பார்த்திங்கன்னா சக்தியும் சுரேஷ் என் தம்பியும் வந்துட்டு பேக் போட்டுட்ருக்காங்க. அப்பா எண்ணி வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இட்லியும் வந்துட்டு ஒவ்வொரு இதாக அடசலாக ஊற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு அடசல் தான் இருக்கும், அதுவும் முடிச்சாச்சு.
நாங்கள் பார்த்திங்கன்னா பேக்கிங்லாம் போட்டு முடிக்க போகிற டயத்தில் வந்து அக்காவும் மாமாவும் ஊர்லேருந்து வந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அஞ்சு மணிக்கு தான் வந்தாங்க. நாங்கள் இந்த பேக்கிங்லாம் போட்டு முடிச்சுட்டு நீ இருக்கிற பாத்திரம்லாம் விளக்கி வச்சிடலான்னு விளக்கி வச்சுட்டோம். நீ பாத்திரம் பாத்திரம்லாம் விளக்கி வச்சு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பேக்கிங்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி போய் வந்து பைபாஸில் எல்லா சாமிகளுக்கும் கொடுக்க வேண்டியதுதான்.
வைக்க மாட்டேங்கிறாங்க. நேற்று அவ்வளவு சொல்றது இருந்துச்சு, சக்கரை.
நிப்பாட்டுனா அவங்க வந்து சோறு போட்டுட்டு நீங்க போறீங்கல்ல, நீங்களும் அப்பாவும் போறீங்கல்ல.
ஏடிஎம் கார்டு இல்ல.
ஏய், வீட்டு சாவி எடுத்துக்க, வீட்டு சாவி. அது யாரு இருக்காது எங்க?
நாங்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு கார் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஒரு கார் எங்களோடது, இன்னொரு கார் வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ளவங்க காரு. பா எல்லா பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் பத்தாது, ஆளு உட்காரதுக்கு இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கார் கேட்டிருந்தோம். அவங்க எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வந்து டீசல் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் தான் நிற்கிறோம். பெட்ரோல் பங்க் முடித்தோடனே நேராகவே வந்து சாமிகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்காண்டி தான் போய்கிட்டு இருக்கோம். எப்போயுமே ஆறு மணிக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிடுவோம். இந்த வட்டம் கொஞ்சமாக லே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
மேல அவர் சொல்றாரு மாமா, அப்பா என்ன சொல்றாரு?
நாங்கள் பார்த்திங்கன்னா சாமிகளுக்குலாம் சாப்பாடு கொடுத்துட்டு திருப்பி ரிட்டன் கிளம்பிட்டோம். சாமி பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருந்துச்சு. அதனால் சாமிகளுக்கு எல்லாமே கொடுத்துட்டு திருப்பி வர்ற வழியில் பைபாஸில் பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு போனோம். எந்த ஹோட்டலுமே இல்லை, இந்த ஒரு ஹோட்டல் தான் இருந்துச்சு. சரி இங்கேயே சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். சரியான கூட்டம் இந்த ஒரு ஹோட்டல்லையுமே. எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுட்டு கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாச்சு.
ஏய், காலையில இருந்து விரதம்ட்டு.
அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு உக்காந்துட்ருக்கோம் எல்லாருமே.
இதான் சொல்லியாச்சுல.
நாங்கள் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே டீ வெளியே டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் பொங்கல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லபடியாக போயிருக்கும்னு நம்புகிறேன். எங்களுக்கு நல்லபடியாக இந்த வருஷம் பொங்கல் போயிடுச்சு. சாமிகளுக்கும் நல்லபடியாக சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போடும்போது ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.